கிழிந்து தொங்கும் விளம்பர பேனர்களால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்தில் செல்கின்றனர். சென்னை உயர்நீதிமன்றம் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை பகுதிகளில் விளம்பர பேனர் வைக்க தடை விதித்தது. ஆனால் தற்போது சென்னை பெங்களூர் தேசிய அதிவிரைவு நெடுஞ்சாலையோரங்களில் திருமழிசை, நசரத்பேட்டை, வரதராஜபுரம், செட்டிப்பேடு, பாப்பான்சத்திரம், தண்டலம், இருட்டங்காட்டுக்கோட்டை உட்பட பகுதிகளில் உயரமான கட்டிடங்கள் மீது விளம்பர பேனர் வைப்பது அதிகரித்துள்ளது. இதை தடுக்க வேண்டிய அதிகாரிகள் கண்டும் காணாமலும் உள்ளனர். கடந்த சில தினங்களாக காற்று, மழை போன்ற இயற்கை சீற்றங்களால் உயரமான கட்டிடங்களின் மீது வைக்கப்படும் விளம்பர பேனர்கள் கிழிந்து தொங்கி வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் சென்று வருகின்றனர். இவ்வாறு கிழிந்து தொங்கும் விளம்பர பேனர்களை அகற்றுவதில் சம்பந்தப்பட்டவர்கள் அலட்சியம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நெடுஞ்சாலையோரம் உயரமான கட்டிடங்கள் மீது விளம்பர பேனர் வைப்பதை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் உஷா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.